ஐரோப்பா நாடுகள் எல்லாமே வந்து கடன்ல வந்து மூழ்குறாங்க. அமெரிக்காவோடைய அந்த வல்லரசு வந்து ஓங்குது. முதலாம் உலகப் போர் தான் முடிவுக்கு வருதே தவிர, ஐரோப்பால நடந்த அந்த சண்டையும், அந்த சச்சரவுகளும் வந்து முடிவுக்கு வராத ஒரு நிலையில தான் வந்து இருக்குது. முதலாம் உலகப் போரோட இறுதியில ரஷ்யா வந்து புரட்சியால ஈர்க்கப்பட்டு தீவிர அரசியல் கருத்துக்களின் பரவல், தொடர்ச்சியான உள்நாட்டு போர்களுக்கும், அந்த தீவிர கம்யூனிஸ்ட் மற்றும் கம்யூனிச எதிர்ப்பு சக்திகளுக்கும் இடையே வந்து மோதல்கள் வந்து வருது. அதே மாதிரி பிரிட்டிஷ் சாம்ராஜ்யத்தின் அந்த காலனியத்துக்குள்ளேயே வந்து அதிருப்தி அடைந்த நாடுகள் வந்து சுதந்திரத்துக்காக வந்து போராடுறாங்க. இந்த முதலாம் உலகப் போருங்கிறது ஐரோப்பாவுடைய அந்த வரைபடத்தையே வந்து அப்படியே மாற்றி வரையவும் செய்யுது. சில நாடுகள் வந்து அந்த உலக வரைபடத்துல இருந்து காணாமல் போகுது. பல புதிய நாடுகள் வந்து உருவாகவும் செஞ்சிருக்கு. ஆஸ்திரேலியா ஹங்கேரி எனும் ஒரு பெரும் சாம்ராஜ்யம் பல நாடுகளாக பிரிக்கப்பட்டு ஆஸ்ட்.